10 கோடி சந்தோஷமா கொடுக்கத்தான் வழிகிட்டேன். இந்த ஜனம் விடுவதே இல்லையே.
விட்டு அங்கிட்டு போங்க ஐயா.
உறவுகளை இலங்கையின் பல்வேறு
தயவு செய்து கொஞ்சம்
ஐயா அவர்களை இந்த இடத்திலே நாங்கள் பாராட்டப் போகின்றோம். மேடைக்கு அழைத்து
காதலிக்க கைடையில்ல.
உறவுகள், பயனாளர்கள், தீராத நோய்களினால் பாதிக்கப்படுகின்ற, குறிப்பாக கேன்சர், அதே போல கிட்னி ஃபெயிலியர் போன்ற நோய்களினாலே பாதிக்கப்படுகின்றவர்கள், அதே போல சிறுவர்கள், குழந்தைகள், அது மட்டுமல்லாமல் வேறு இயலாத பிரச்சனைகளாலே கஷ்டப்பட்டு கொண்டு வீதியோரமாக நிற்கின்றவர்களை தான் நாங்கள் முதலிலே உள்ளுக்கெடுக்க போகின்றோம். தயவு செய்து எங்களுடைய அன்பான வேண்டுதலை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். வீதியோரமாக நின்று எங்களுடைய பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ராணுவத்தினருடைய அறிவுறுத்தலை நீங்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. தீராத நோய்களினாலே அல்லது இயலாதவர்கள் உடனடியாக வாங்கம்மா, வேகமா போங்க, வேகமா போங்க.
செய்து எங்கள் ராணுவ மக்களை விட்டு அங்கிட்டு போங்க ஐயா. பிளீஸ் சொல்றதை கேளுங்க. போங்க, மேல லைனே தாங்க.
உதவி திட்டங்களை பெறுவதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்கள் அன்பு உறவுகளை இந்த இடத்திலே நாங்கள் தருகின்ற இந்த அறிவுறுத்தல்களை தயவு செய்து பின்பற்றி இந்த இடத்திலே வருகை தந்திருக்கின்ற இலங்கையின் பல்வேறு பிரதேசத்தைச் சேர்ந்த அன்பு உறவுகள் எல்லோரும் உதவி திட்டங்களை பெற்று செல்வதற்கு ஒத்துழைப்புகளை வழங்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். தயவு செய்து நாங்கள் தருகின்ற இந்த அறிவுறுத்தல்கள் இங்கே பின்பற்றப்பட வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த அறப்படை நிறுவனத்தினுடைய இன்றைய நாளினுடைய அன்பளிப்பு பொருட்களை பெறுவதற்காக நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பயனாளர்கள்.
ஆமா, பிளீஸ் கொஞ்சம் சைட் ஆகுங்க. தயவு செய்து கொஞ்சம் கேளுங்கள். இந்த லைன்ல இருந்து அங்கால போங்கள். அனைவருக்கும் பொறுப்பு தரப்படும். புரிகிறதா? வயதானவர்கள், கண் பார்வை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி விடுங்கள், அவங்க வரட்டும். கொடுத்தார்கள் உள்ளுக்கு நிற்கிறார்கள், அவங்கள வெளியே அனுப்ப வேண்டும். அதுக்குத்தான் இந்த இடத்தை விட சைட் ஆகுங்கன்னு சொல்றேன். புரியுதா? நீங்கள் எங்களுக்கு உதவி செய்தால் தான் நாங்கள் உதவி செய்ய முடியும், இந்த வேலை செய்ய முடியும். பிளீஸ் கொஞ்சம் சைட் ஆகுங்க ஐயா.
வீதியினுடைய பொது போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தக்கூடிய வகையிலே எங்களுடைய உறவுகள் தயவு செய்து வீதியோரமாக நிற்க வேண்டாம்.
வேலை கொடுக்கலாமான்னு சொல்லுவாங்க.
எங்களுடைய அறிவுறுத்தல்கள் இந்த இடத்திலே மிக மிக பெருமதியானவை. தயவு செய்து இந்த இடத்தில் எந்த விதமான ஒரு இடர்பாடுகளும் ஏற்படக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுதலாக இருக்கிறது. ஆகவே மக்களே, இன்றைய மாலை பொழுது வரைக்கும் உங்களுக்கான உதவி திட்டங்களை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கான திட்டங்கள் இருக்கிறது. தயவு செய்து மக்கள் எந்த விதமான நெறிபாடுகளும் இல்லாமல்
தயவு செய்து டோக்கன் உள்ளவர்கள் டோக்கனையும் குடும்ப கார்டையும் எடுத்து வச்சிருக்கோங்க.
டோக்கன் இல்லாத வர வேண்டாம், இல்லாதவர்களுக்கு பின்னர் தரப்படும். தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் குடும்பக்கார் டோக்கன் இல்லோர் மட்டும் இங்கே நிற்கவும், இல்லாதவர்கள் சட்டை நிற்கவும், பின்னர் தரப்பவர்களுக்கு பொருட்களை வாங்கியவர்கள் தயவு செய்து விலகி போகவும்.
டோக்கன் இருக்கிறாங்களே கொடுத்து முடிய மற்றவங்களுக்கு பிறகுதான் தருவோம்.
நீங்க சைட் தந்தால்தான் இவங்க போனது பிறகு உங்களுக்கு தரலாம்.
ரூபி ரூபி காயத்ரி எங்க?
ஆமா ஐயா,
காயத்ரி ஜெயராஜினி என்ன பிள்ளை? என்ன பிள்ளை? நீங்க வேணுங்க, நீங்க வேணுங்க.
நீங்க சொல்வதை கேட்கல என்றால் இந்த இடத்தில் இப்படி நிற்க வேண்டிய நேரம் உங்களுக்கு உள்ளது.
thiyaki
கொஞ்சம் சைட்டா நின்றால் உங்கள் டக்குனு கொடுத்து நான் அனுப்பலாம். மாத்திரை தயவு செய்து சைட் தாருங்க. ஆமா, சைடா போகலாம், சைடா
இல்ல, அந்த ஜெகதீசன் வைஃப்
தங்கச்சி அங்க ரெண்டு பண்ணுங்க.
ஜெகதீசன் வைஃப் புனிதா மற்றது தம்பி, இந்த 1000 ரூபாய் விஜயகாந்த்.
கைத்தங்கள் எல்லாரையும் எல்லாரும் அனுப்ப வேண்டும்.
இங்க மற்றாக்கள் வாங்க, அப்படி மற்றாக்கள் அனுப்புங்க.
எங்க கண்டுட்டியாங்களா? எல்லாம் முடிஞ்சா?
தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான மாபெரும் மக்களுக்கான உதவி திட்டத்தோடு எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நாளிலே சந்தித்திருக்கின்றோம்.
நான் ஒரு வாழ்த்து செய்தி சொல்லட்டுமா? மைக்கில
எனவே நாட்டின் பல்வேறுபட்ட பாகங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய உறவுகளை இந்த இடத்திலே நாங்கள் எங்களுடைய உதவி திட்டங்களை வழங்கி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
எனக்கு ஒரு வாழ்த்து செய்தி.
நிச்சயமாக எங்கள் சமுதாயத்திலே ஏராளமான மக்கள் உதவி தேவைப்படுவோராக பல்வேறுபட்ட இன்னல்கள் கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் வணக்கம் அன்பு உறவுகளை. இன்றைய நாளிலே நாட்டினுடைய பல்வேறுபட்ட பாகங்களில் இருந்து ஏராளமான உதவி தேவைப்படுகின்ற உள்ளங்கள் எமது தியாகி அறக்கொடை நிலையத்தை நோக்கி படையெடுத்து வருகிறது எங்களுடைய உதவி திட்டங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பான முறையிலே இலங்கையினுடைய இராணுவ படை மற்றும் போலீசாரினுடைய ஒத்துழைப்புகளோடு நாங்கள் இங்கே சிறப்பான முறையிலே ஒழுங்கு செய்து எல்லோருக்கும் எங்களுடைய உதவி திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நல்ல திட்டங்களை வகுத்திருந்த வேளையிலே அதனை சரியான முறையிலே செயற்படுத்திக் கொள்ள முடியாமல் இங்கு ஏராளமான எங்கள் உறவுகள் முட்டி மோதி எங்களுடைய நிகழ்ச்சிகளை சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அதே வேளையிலே இந்த உதவி திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு தொடர்ந்து எதிர்பார்த்திருக்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்புகள் கிடைக்கும் பட்சத்திலே கொடைவள்ளல் தியாகி ஐயா அவர்களுடைய அன்பு புதல்வியினுடைய பிறந்த தின வைபவம் இன்றைய தினம். எனவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளிலே அவர் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் முகமாக இந்த மண்ணிலே உதவி தேவைப்படுகின்ற ஏராளமானவர்களுக்கு தன்னுடைய உதவிகளை அள்ளி அள்ளி இன்றைய தினம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆலயத்துக்கும் அறக்கொடை நிறுவனத்திற்கும் இடையிலே ஒரு சின்ன வித்தியாசம்தான். ஆலயத்திலே இறைவனுடைய அருட்கடாட்சத்தை பெறுவதற்கு நாங்கள் அள்ளி கொடுக்க வேண்டும். ஆனால் அறக்கொடை நிறுவனத்திலே இறைவன் எங்களுக்கே அள்ளி கொடுப்பார். இதுதான் இந்த வித்தியாசமாக இருக்கிறது. உண்மையிலே இந்த மண்ணில் தியாகி அவர்களுடைய உள்ளத்தை போல இந்த உலகத்தில் யாருமே கண்டுகொள்ள முடியாது. யாரும் இந்த உதவி திட்டத்தை போல அள்ளி கொடுத்து விட முடியாது. இந்த மக்கள் இவ்வளவு பேர் இந்த மண்ணிலே உதவியோடு, உடலியல் சார்ந்த பிரச்சனைகளோடு, கல்வி சார்ந்த பிரச்சனைகளோடு, ஆரோக்கியம் சார்ந்த சிக்கல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எந்த ஒரு அரசோ அல்லது அரசியல்வாதிகளோ செய்யாத ஒரு விடயத்தை ஒரு தனி மனிதனாக நல்ல உள்ளத்தோடு இந்த மண்ணுக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார். சாதாரணமாக லட்சங்களில் அல்ல, கோடி கணக்குகளில். அது ஒரு வருடத்தில் ஒரு முறை அல்ல, இரண்டுக்கு மேற்பட்ட தடவைகள் இப்படி கோடிக்கணக்காக அள்ளி கொடுத்து மக்களினுடைய துன்பங்களிலே பங்கெடுக்கின்ற மிகச்சிறந்த ஏழைகளின் கடவுள் என்று சொன்னால் நிச்சயமாக அது தியாகி ஐயாவை தான் நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வருடத்தினுடைய ஆரம்ப பகுதியிலும் நாங்கள் இது போன்ற ஒரு கோடிக்கணக்கான உதவி திட்டங்களை அள்ளி மக்களுக்காக வழங்கியிருந்தோம். மீண்டும் ஒரு முறை இந்த வருடத்தினுடைய அரையாண்டிலே நாங்கள் இன்னொரு உதவி திட்டத்தை இங்கே ஒழுங்கு செய்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல இன்னும் சில உதவி திட்டங்களை இந்த வருடத்தினுடைய இறுதி பகுதிக்குள்ளே நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு காத்திருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற மிக பிரதானமான சவால் என்னவென்று சொன்னால், இங்கே வருகை தருகின்ற மக்களை இந்த குறுகிய இடப்பகுதிக்குள்ளே சரியாக நெறிப்படுத்தி அவர்களுக்கான உதவி திட்டங்களை கொண்டு செல்வதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. இந்த தடவை நாங்கள் இராணுவ படையினரை வரவழைத்திருந்தோம், போலீசாரை அழைத்திருந்தோம். ஆனால் அவர்களும் ஸ்தம்பித்து போய் நிற்கிறார்கள். எங்களுடைய மக்களினுடைய அந்த முட்டி மோதல் சம்பவங்களிலே உண்மையில் அதிலும் நாங்கள் குறை சொல்ல முடியாது. அவர்களுக்கு அவ்வளவு தேவை இருக்கிறது, அவ்வளவு பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறபடியால் தான் அவர்களும் அங்கே முண்டி அடிக்கின்றார்கள். உண்மையிலே இது யாரிடம் போய் சேர வேண்டுமோ அது அங்கே போய் சேர வேண்டும் என்பதை இந்த இடத்திலே பணிவன்போடு பதிவு செய்து கொண்டு
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுவார். ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் கொடுத்தான். வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்றோ இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றாய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் அதுக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான், கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
பாடல் அது பழைய பாடல்களை பழைய பாடல்கள் தான் பாட வேண்டும் என்ற அந்த மரபை உடைச்செறிஞ்சு ஒரு இளைஞனாலே அந்த பாட்டை அப்படி அழகாக அக்கட்டா பாட முடிகின்ற ஒரு வரலாறு உருவாக்கியவர் நீங்க தான்.
இப்படி கொடுங்க, ஆசை அள்ளி கொடுக்க அந்த பிள்ளைக்கு. ஆனா ஜனங்கள் என்ன விடுதல் இல்லை. ஒழுங்கா வந்தா எல்லாம் இவ்வளவு சாமான் இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு கோடி கணக்கா சாமான் இருக்கு.
கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
10 கோடி சந்தோஷமா கொடுக்கத்தான் வழிகிட்டேன். இந்த ஜனம் விடுவதே இல்லையே.
அப்படி ஓகே ரஜித், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட்டா வரணுமா?
சரிதானே? என்ன செய்யறது சரியான கவலையா இருக்கா?
தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய 2024ஆம் ஆண்டினுடைய மாபெரும் உதவி திட்டத்தோடு இணைந்திருக்கின்றோம்.
எவ்வளவு எங்களுக்கு பஞ்சமே இல்லை, என்ன அவ்வளவு கொடுக்க ரெடி. ஆனா ஜனம் அந்த அவ்வளவு சனம் இருக்கு.
இந்த நாள் thiyaki ஐயா அவர்களுடைய அன்பு புதல்வியினுடைய பிறந்த தினம்.
என்ன அங்க லொரி லொரி அங்க கீழே பின்னால இறங்கி வச்சிருக்கு கொடுக்கறது கொண்டு இல்லாம
அதனை சிறப்பிக்கும் முகமாக இந்த மண்ணிலே உதவி தேவைப்படுகின்ற எங்களுடைய உறவுகளுக்கான உதவியினை அள்ளி அள்ளி ஒரு அமுத சுரபி போல கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
இவ்வளவு
தியாகி அறக்கொடை நிலையத்தினுடைய ஊழியர்கள் உற்சாகமாக இந்த திட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
இதம்மா 45,000 ரூபா இது மட்டுமா? கவனமா பாவீங்க.
உண்மையிலே நேரடியாக இங்கே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரியும்.
சுயத்தெல்லாம் மேலாம் சரியா?
பாருங்கள், இரண்டு முதியவர்கள் எவ்வளவு வேகமாக அந்த உதவி திட்டங்களை மக்களுக்காக உற்சாகத்தோடு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி உண்மையிலே எல்லோருக்கும் எங்களுடைய பாராட்டுகளை இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆனா விட்டு போடாதீங்க. பிள்ளைய வச்சு இந்த பிள்ளைய பாக்குறதுக்கு உங்களை கும்பிடணும். நான் உங்களை தான் கும்பிடுறேன்.
இறைவனுக்கு ஒப்பான ஒரு பணி, உண்மையிலே இறைவனையும் தாண்டிய ஒரு பணி என்று சொல்லலாம்.
சாமியை
அப்படியான ஒரு அழகான
போற நீங்களா? தங்கச்சியும் போறவா?
ஒரு டேர்முக்கு தந்து நான் என்ன காசு தந்தானே காசு ஸ்கூலுக்கு படிக்க. தங்கச்சியும் போகிற ஸ்கூலுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறது. அவையில் என்ன அந்த காசு கட்ட வழி இல்லாதால ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கணும். 2 months அந்த என்ன அடுத்த டேர்ம் ஃபீஸை கொண்டு போய் காட்டுங்க. என்ன உள்ள அடுத்த டேர்ம் ஃபீஸை கொண்டு போய் காட்டுங்க. சரியா?
நிதி உதவியை.
அடுத்த டேர்ம் ஃபீஸை கொண்டு போய் காட்டுங்க. சரியா? சரியா? நான் கடிச்சு போட்டு அடுத்த டேர்ம் அப்போ இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு கட்டியாச்சு. சரியா? படிங்க, தேவைன்னா தருவேன். சரி.
எனவே ஒரு ஏழையினுடைய முகத்தில் சிரிப்பை உருவாக்குகின்ற அந்த மிக முக்கியமான வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்ற தியாகி ஐயா அவர்களை இந்த இடத்திலே நாங்கள் பாராட்டப் போகின்றோம். மேடைக்கு அழைத்து, அது மட்டுமல்லாமல் சமூக பணி, கல்வி பணி என்று பல்வேறுபட்ட வேலை திட்டங்களிலே தன்னுடைய சிரத்தை எடுத்து தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றவர். இப்பொழுது புதிதாக கலைப்பணியையும் எங்கள் மண்ணிலே வளர்க்கின்ற வேலை திட்டங்கள் பலவற்றை முன்னெடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த மண்ணிலே பல வைத்தியசாலைகள், ஏராளமான மக்களுக்கான வீடுகள், அதே போல ஆரோக்கியமான செயல் திட்டங்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றவர் தியாகி அவர்கள். பல கோடிக்கணக்கான உதவி திட்டங்கள் இந்த மண்ணிலே போய் சேர்ந்திருக்கிறது. எந்த ஒரு அரசாங்கத்தாலோ எந்த ஒரு அரசியல் கட்சியாலோ அரசியல்வாதிகளாலோ கிட்ட கூட எட்ட முடியாத பல திட்டங்கள் அவருடைய கரங்களினாலே இந்த மண்ணுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. எனவே பெருமையோடு ஈழத்தினுடைய எம்ஜிஆர் கொடை வள்ளல் தியாகி அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு. ஐயா, உண்மையிலே அவருக்கு அருகில் இருப்பது ஒரு ஆண்டவனுக்கு அருகில் இருப்பது போன்ற ஒரு உணர்ச்சி எங்களுக்கு தருகிறது. இங்க நிறைய ஊடகங்களை சேர்ந்த நண்பர்கள் வருகின்றிருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த மனிதர்களை இவர்கள் போன்றவர்களுடைய எண்ணங்களை இந்த உலகம் அறிய செய்ய வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது.
யாராலும் எட்டவிட முடியாத, யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத பல வேலை திட்டங்களை தியாகி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த உலகத்தின் பல்வேறுபட்ட இடங்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள். அவருடைய ரசிகர்கள் எக்கச்சக்கமாக உலகத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலே பரந்து விரிந்து வாழ்கிறார்கள். இவரை நாங்கள் எப்படி பாராட்டுவது என்று உண்மையில் தெரியாது. அதற்கான மொழி பிரயோகங்கள் எங்களுடைய செந்தமிழில் இருக்கிறதா என்று கூட கண்டுபிடிக்க முடியாத நிலையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். எனவே உண்மையிலே கொடுத்து கொடுத்து தேய்கின்ற ஒரு மனிதர் என்று சொன்னால் அவர் தியாகி அவர்கள்தான். எனவே அவருடைய உழைப்பினுடைய பெரும்பகுதி எங்கள் சமூகத்தினுடைய மக்களுக்காக சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலே அவர் தன்னுடைய உதவி திட்டங்களை மனமுவந்து செய்து கொண்டிருக்கிறார். நீடித்த ஆயுளோடு உங்களுக்கான ஆரோக்கியத்தை இறைவன் உங்களுக்கு தர வேண்டும். எல்லாம் வல்ல உங்கள் பிரதேசத்திலே வீற்றிருக்கின்ற வைரவ பெருமான் உங்களுக்கு அள்ளித்தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, தொடர்ந்தும் உங்களுடைய உதவி திட்டங்கள் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் எங்கள் மண்ணினுடைய உதவி தேவைப்படுகின்ற உறவுகளுக்காக போய் சேர வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. எந்த ஒரு அதிகாரியினுடைய அச்சுறுத்தலுக்கும் பயப்படாமல் தன்னுடைய உதவி திட்டங்களை இங்கே எந்த விதமான சலனமும் இல்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிங்கம் என்று உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பொது போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய உதவி திட்டத்தை பெற்றுச் செல்லுங்கள் என்று சொல்லி மீண்டும் உங்களை வேண்டிக் கொண்டு எம் என் கஜிந்தன் அவர்களுடைய குரல் வண்ணத்தில் இதோ அச்சம் என்பது மடமையடா பாடல் உங்களுக்கு.
அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. நான் பாண்டியனே, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை. வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை. தலைவன் இருந்தாள் பெற்றவள் வானம் காத்திட எழுவாள் அவள் பிள்ளை.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட குணமையடா. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போ தரித்திரம் தனிலே நிற்கின்றார். போரிலும் சாவு தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
நிறுவனத்தினுடைய இந்த வருடத்திற்கான மாபெரும் உதவி திட்டங்களினுடைய இரண்டாவது பகுதியோடு எங்கள் அன்பு உறவுகள் இணைந்திருக்கின்றீர்கள். உதவி திட்டங்களை பெறுவதற்காக நாட்டினுடைய பல்வேறுபட்ட பாகங்களிலிருந்து இங்கே நிறைய மக்கள் வருகை தந்து படையெடுத்து வந்து தங்களுடைய உதவி திட்டங்களை பெற்றுச் செல்கின்றார்கள். உண்மையிலே எப்படி இந்த தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் மிக வேகமாக உற்சாகமாக அட்டைகள் இல்லாமல் இங்கே வருகை தந்திருந்தால் தயவு செய்து இங்கிருந்து விடைபெற்று சென்று நீங்கள் வீடுகளுக்கு போய் அந்த ஆவணங்களை எடுத்து வாருங்கள் என மீண்டும் நான் இந்த வேளையிலிருந்து உங்களுக்காக இந்த அறிவித்தலை விட்டுக் கொள்கிறேன். அதே போல் இங்கே கடின உழைப்போடு தங்களுடைய பணியினை செவ்வனவே செய்து கொண்டிருக்கின்ற ஊழியர்களை உற்சாகப்படுத்துகின்ற ஒரு இசை நிகழ்ச்சி தான் இந்த இசை நிகழ்ச்சி. தயவு செய்து மக்கள் வீதியோரமாக கடினப்பட்டுக் கொண்டிருக்கிற வேளையிலே இசை நிகழ்ச்சி இந்த இடத்திலே தேவையா என்ற ஒரு விமர்சனம் வரக்கூடாது என்பதற்காக இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை நான் தெளிவாக இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கின்றேன். இன்றைய நாளில் thiyaki ஐயா அவர்களுடைய அன்பு புதல்வியினுடைய பிறந்த தினம், அதனை முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டங்கள் சென்றடைந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஊழியர்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களை உற்சாகம்.